Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ தான். சமையலும் இல்லை, ஸ்நாக்ஸும் இல்லை, ஒரு மருந்து பொருள் தயாரிக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்காய பொடி செய்ய போகிறேன். அங்காய பொடிங்கிறது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கறதுக்காக வேண்டி செய்கிற அங்காய பொடி செய்ய போகிறேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு டெலிவரி ஆயிடுச்சு ஊரில், கிராமத்தில். அதனால் இப்போ நான் ஊருக்கு போகிறேன், பார்க்கறதுக்கு ஊருக்கு போவேன். அதனால் இதை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா உரம் மருந்தும் இதுவும் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போகும்போது கொண்டு போய் மற்ற பொருளுங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலான்ட்டு மருந்து சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்துட்டு பசியை தூண்டும் நல்லா. ஒரு மாந்த ஒரு வயிறு மந்தமாக இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒன்று சாப்பிட்டா செரிக்கலை, வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே தாய்க்கு என்ன இருக்கோ அது அப்படியே குழந்தைக்கும் அது அப்படியே பண்ணும். அவங்களுக்கு வயிறு சரியில்லைன்னாக்கா குழந்தைக்கும் சரியில்லாமல் போயிடும். அவங்களுக்கு ஒரு மாதிரி வயிறு உப்புசமாக ஏப்பம் வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா குழந்தைக்கும் அதே மாதிரி பண்ணும். எல்லாமே தாய்க்கு தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் தாய்க்கு என்ன பண்ணுமோ அது குழந்தைக்கும் எல்லாமே பண்ணும். அதனால என்ன பண்ணணும், உஷாராக நம்ம இந்த மாதிரி ஒரு லேகியம் பண்ணுவாங்க, புள்ள பெத்த லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அது வீட்லேயும் செய்வாங்க, கடையிலையும் விற்கிது. இப்போ எல்லா கடையிலையுமே விற்கிது. குழந்தை பிறந்தவங்களுக்குன்னே வந்து லேகியம் விற்கிது, அதையும் வாங்கி கொடுக்கலாம். இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு உங்களுக்கு நெய் கருப்பட்டி எல்லாம் போட்டு லேகியம் மாதிரி பண்ணுவாங்க, அதுவும் கொடுக்கலாம். ஒன்று அது கொடுக்கணும், இல்லைன்னாக்கா இந்த பொடி ரெடி பண்ணி வைக்கணும். ரெண்டும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாம் சூடு ஹீட்டு. அதுவும் இப்போ கிளைமேட் வந்து நல்ல வெயில் ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹாட்டாக இருக்கும்போது லேகியமும் சூடு, இதுவும் சூடு. அப்போ என்ன பண்ணும், தாய்க்கும் பிள்ளைக்கும் ஓவர் ஹீட் ஆகிட்டு வேற ஏதாவது கட்டி வேனல் கட்டி வயிறு வலி மாதிரி ஏதாவது வந்துடும். அதனால ஏதாவது ஒன்று கொடுங்க, எல்லாமே கொடுக்காதீங்க. அதில் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்க. அங்காய பொடிக்கு மெயினாக சொல்லுவாங்க சுண்டவத்தல் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் வருஷம் வருஷம் சுண்டவத்தல் போட்டு வச்சுருப்பேன், அதனால என்கிட்ட ரெடியாக இருக்குது. கடையில் வாங்கலை, வீட்டில் போட்ட சுண்டைக்காய் வத்தல் ஒரு கை போல் எடுத்திருக்கேன். வேப்பம்பூ மெயினாக இந்த வேப்பம்பூவும் சுண்டை வத்தல் தான் மெயினாக இதில் சேர்ப்பாங்களே. இது ரெண்டும் தான் மெயினாக தேவைப்படுது. இருக்கிறவங்க கலெக்ட் பண்ணி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தான் நான் சொல்கிறது, வருஷத்துக்கு ஒரு தூரம் சேர்த்து வச்சுக்கோங்க, எதுக்காவது ஆகும் அப்படின்ட்டு. ரசம் வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், பச்சடியில் போடலாம், எல்லாத்துக்குமே ரெடி பண்ணலாம். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சீசன் முடிஞ்சு பூ கொட்டுறதுக்குள்ளே ரெடி பண்ணிடுவேன் நான். இப்போ இது வந்து புது பூவாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்குறதுனால போன வருஷத்து பூ வேண்டாம் அப்படின்ட்டு இந்த வருஷம் எடுத்த புது பூ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய், வேப்பம்பூ, கருப்பு உளுந்து. ஏன்னா அந்த பேக் பெயின்லாம் வரும் அதுங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, குழந்தை பிறத்தவங்களுக்கு. அதனால் அந்த பேக் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து எடுக்காதீங்க, கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா தோரம் பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகு, சுக்கு, ஜீரகம், உப்பு, உப்பெல்லாம் வறுக்கணும். இது பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா. ஏன்னா சுண்டைக்காயும் வேப்பம் பூவும் கொஞ்சம் கசப்பு எடுக்கும். அதனால் கொஞ்சம் காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்ததுன்னா, ஏன்னா நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு தான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் ஒரு பத்து மிளகாய்க்கு வச்சுக்கலாம், ஓகே தான். கொஞ்சமாக தனியாக எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பெருங்காயம். இவ்வளோதான். இந்த பொருளுங்களை வச்சுட்டு அங்காயப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லது குழந்தை பெற்றவங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ட்ரையாக வறுக்கணும். ஒன்று ஒன்றா ட்ரையாக வறுத்து கொட்டி ஆற விட்டு பொடிக்கணும். லேசாக குறை குறைன்னு நம்ம இட்லி பொடியெல்லாம் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி ரொம்ப மையமும் இல்லாமல் ரொம்ப நெரு நெருன்னு இல்லாமல் சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் நெய் விட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணணும். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மிக்சி ஜாரை கழுவி காய வச்சு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து போடுறதுக்கும் ஒரு டப்பா அங்கே ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வேண்டி புது டப்பா வாங்கி அதுவும் கழுவி தொடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். உப்பு முதற்கொண்டு எல்லாமே வறுக்கணும். எல்லாமே ட்ரையாக தான் வறுக்க போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வாசனை வரணும், அப்போ தான் கெட்டு போகாமல் வச்சுக்கலாம் அப்படியே. அடுத்தது கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லியும் வறுத்தாச்சு. அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க, வெள்ளை உளுந்து போடாதீங்க. கருகிடாமல் அப்படியே எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. சுண்டைக்காய் போட்டுக்கலாம். இப்போ சுண்டைக்காய் நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ சுண்டைக்காயும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ மிளகாயும் நல்லா வறுத்தாச்சு. மிளகு போட்டுக்கலாம். இப்போ மிளகும் வறுத்தாச்சு. ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் உடனே சூட்டில் உடனே பொரிஞ்சிரும். அதனால சும்மா லேசாக அப்படி பண்ணிட்டு எடுத்துருங்க. ஏற்கனவே கடாய் சூடாக இருக்குது. ஜீரகமும் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேப்பம்பூ போட்டுக்கலாம்.
நல்லா கடாய் நல்லா சூடாக இருக்குது, கரிஞ்சு போயிடாமல் பார்த்து ஒரு நாலு கிண்டு கிண்டி எடுத்துருங்க. அப்படியே நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணுவேன். அதனால் மரத்துலேருந்து பறித்து சுத்தமாக அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ வேப்பம்பூவும் நல்லா வறுத்தாச்சு. இல்லைன்னா கரிஞ்சு ஏற்கனவே அது கசக்கும், கரிஞ்சிருச்சுன்னா சுத்தமாக கசக்கும் ரொம்ப. நல்லா ஜாக்கிரதையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ சுக்கு போட்டுக்கலாம், அதுலேயே பெருங்காயமும் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கூட பொரிக்கலாம் தான். ஆனால் ஒரு மாதிரி அந்த எண்ணெய் கசண்டு வந்து பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஆகிடும், பொடிங்கில் ஏதாவது இதாகிடும்ட்டு சில பேர் எண்ணெய் விட்டு தான் பொரிப்பாங்க. இப்போ பெருங்காயமும் நல்லா வறுத்தாச்சு பாருங்கள், எண்ணெய் விடாமலே நல்லா அப்படியே கல் கட்டி பெருங்காயத்தை அப்படி வச்சுட்டு நல்லா கல் கா கடாய் காஞ்சதுக்கப்புறம் அப்படி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க அந்த ஈரப்பசையெல்லாம் போயிட்டு நல்லா ட்ரையாக காஞ்சிரும். ஏற்கனவே சுக்கு ட்ரையாக தான் இருக்கும், போதும். அது பொரிஞ்ச நேரத்துக்கு சுக்கும் பொரிச்சாச்சு. இப்போ சுக்கும் பெருங்காயமும் பொரிச்சு எடுத்தாச்சு. உப்பு போட்டுக்கலாம். எப்பயுமே நாட்டு மருந்து குழந்தைங்களுக்கு எது செஞ்சாலும் கை வைத்தியம் எது பண்ணாலுமே உப்பை வறுக்கணும் ஃபஸ்ட்டு. வறுத்து நான் இப்போ தூள் உப்பெல்லாம் ஒரு பாக்கெட்டு கல் உப்பை போட்டு இதே மாதிரி வறுத்துருவேன். ரெண்டு ட்ரிப்பாக போட்டு வறுத்துட்டு நெரு நெருன்னு அதில் உள்ள ஈரமெல்லாம் இறுகி அப்படியே இதாகுது பாருங்க, ட்ரை ஆகுது பாருங்க, சவுண்டு கேட்கும் நல்லாவே. அதனால் எல்லாத்துக்குமே எல்லா வைத்தியத்துக்குமே நல்லது தான் உப்பு. உங்களுக்கு வறுத்து போடுறது அந்த உப்போட அந்த கசகசப்பு இல்லாமல் நல்லா ட்ரையாக அப்படி ஆகிடும். போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் போல் எடுத்து வச்சுக்கிறேன். பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதுக்காக கொஞ்சமாக எடுத்திருக்கேன் இதில். இப்போ எல்லாமே அங்காய பொடிக்கு தேவையான பொருளுங்க பூரா எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஃபேன் காற்றுல நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா பெரிய ஜாராக எடுத்துக்கிட்டு ரெண்டு ட்ரிப்பாக போட்டாலும் சரி, ஒரே இதாக போட்டு அரைச்சாலும் சரி, அரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் பேக் பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்க வேண்டியது தான். ஆறிடுச்சு நல்லா. இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைக்க வேண்டியது தான். சுக்கு மட்டும் சும்மா லேசாக தட்டி எடுத்துக்கலாம், ஏன்னா இப்படியே போட்டோம்னா பிளேடு போயிடும் சமயத்தில். இப்போ சுக்கு அப்படியே தட்டி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைப்படும். இப்போ நல்லா ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சுக்கு நல்லா தட்டி போட்டுக்குங்க. நான் பெரிய ஜாருனோன்னா ஒன்றா போடுறேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம்.
உப்பும் போட்டுக்கலாம். உப்பை பார்த்து போட்டுக்குங்க. பொடிச்சிட்டு வந்துடலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நர நரன்னு லேசாக நம்ம இட்லி பொடி பருப்பு பொடியெல்லாம் சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம் பாருங்கள், அதே மாதிரி தான் இது. இதில் என்னன்னாக்கா இந்த வேப்பம்பூவும் சுண்டைக்காயும் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். உப்பு இருக்கான்ட்டு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது இந்த உப்பு. ஒரு பவுலில் போட்டு ஆறட்டும், கொஞ்சம் சூடு ஆறினோன்னே டப்பாவில் போட்டுக்கலாம். இப்போ அங்காய பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு பருப்பு பொடி மாதிரியே தான் இருக்குது. லைட்டாக சிறு கசப்பு இருக்குது. ஏன்னா வேப்பம்பூ போட்டிருக்கோம், சுண்டைக்காயும் போட்டிருக்கோம். அது ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் வெளியேற்றும், வயிற்றை சுத்தப்படுத்தும், எல்லாத்துக்குமே நல்லது பாருங்க. குழந்தை பிறந்தவங்க தான் சாப்பிடணும்னு கிடையாது, நம்மளே சாப்பிட்லாம். இதில் இருக்க பொருளுங்க பூரா எல்லாம் ஜென்ரலாக எல்லாருமே சாப்பிட்றது தான். மெயினாக குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. வயிறு உப்புசம் இல்லாமல், அந்த இடுப்பு வலிக்கு, உடம்பு வலிக்கு, அதெல்லாம் சரியாகிறதுக்காக வேண்டி, வயிற்றை சுத்தப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த அங்காய பொடிங்கிறத போட்டு சாதத்தில் போட்டு சூடாக சாதம் போட்டு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஏதாவது விட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக குழம்போ ரசமோ என்ன போட்டு சாப்பிட்றோமோ அதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா தாய்க்கும் நல்லது, குழந்தைக்கும் நல்லது இந்த பொடி போட்டு சாப்பிட்றதுனால. வயிறு உப்புசம் இருக்காது. இப்போ வந்து மாம்பழம்லாம் சாப்பிட்டா மாந்தம்பாங்க, பலாப்பழம் சாப்பிட்டா மாந்தம்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது தெரியாமல் தெரிஞ்சோ தெ பலா கொட்டையும் சாப்பிடக்கூடாது, பலா பழமும் சாப்பிடக்கூடாது, பலா கொட்டையும் சாப்பிடக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில பொருள்கள்லாம் சாப்பிட்டுட்டு மா மாந்தம்பாங்க. அது மாதிரி பேதியாகும் குழந்தைக்கு. அந்த மாதிரி டைமில் நம்ம உஷாராக ஒரு ஸ்பூன் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்க வாயுவையும் களைச்சி விட்டுரும், குழந்தைக்கும் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதனால இது தாய்க்கு, குழந்தை பெற்ற லேடிஸுங்களுக்காக வேண்டி அங்காய பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தங்கச்சி பொண்ணுக்கு மருந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்காய பொடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தாய்க்கு அங்காய பொடிங்கிறது வந்து ஒரு சாதத்தில் போட்டு சாப்பிட்ற பொடி, அதனால அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு மருந்து ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா அவள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜாதிக்காயும் மாசிக்காயும் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது போதும், இதுவே ஒன் இயருக்கு மேலே வரும். ஏன்னா சும்மா அப்படி ரெண்டு இழப்பு தான் இழைக்கணும். அப்படியே அந்த கல்லில் வச்சுட்டு இப்படி ரெண்டு இழப்பு இழைச்சா போதும். அதனால் ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா பேர் சொல்லலாம். அது வந்து பேர் சொல்ல மாட்டாங்க, ஆனால் சொல்லிடுறேன் நான், என்னன்னு தெரியாது சில பேருக்கு. இது வந்து வசம்பு தான், வேற ஒன்றும் இல்லை. இது வசம்பை வந்து வசம்புன்னு சொல்லக்கூடாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதுக்கு பேர் பேர் சொல்லலாம்னு சொல்லுவாங்க. கடையில் கேட்கும்போதே அவரே திட்டுவார், பேரை சொல்லி பேர் சொல்லாதீங்கம்மா அப்படிம்பாரு. இதுக்கு பேர் வந்து பேர் சொல்லலாம். அதனால் இது வந்து இது எதுக்குன்னாக்கா இழைச்சும் உள்ளே கொடுக்கலாம். அதே டைமில் வயிறு வலிக்குது பாருங்கள், குழந்தைங்களுக்கு வயிறு வலிச்சு வயிறு உப்புசமாக அந்த மாதிரிலாம் வயிறு வலிச்சு கத்துங்க. அந்த டைமில் அப்படியே இழைச்சிட்டு தொப்புல சுற்றி அப்படியே போட்டுருவாங்க. நாக்கில் கொஞ்சோண்டு தடவி விட்ருவாங்க. அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லூஸ் மோஷன் ஆகுது பாருங்கள், பேதி ஆகும். வயிறு மந்தமாக இருந்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது தாய் ஏதாவது சாப்பிட்ருந்தாங்கன்னா அந்த பால் வழியாக அதுக்கு போய் குழந்தைங்களுக்கு வயிறு மந்தமாக இருந்துட்டு இல்லைன்னா வயிற்றை கலக்கி விட்டுட்டு பேதி மாதிரி ஏதாவது ஆகிடும். சமயத்தில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது அப்படியே குழந்தைங்களுக்கு போயிடும். தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் தாய்ங்க தான் பார்த்து இருந்துக்கணும். நம்ம வாயு சாமானை சாப்பிட்டோம்னா அதுக்கு வயிறு உப்புசமாக இருக்கும், இல்லை இது வாயு கோளாறு மாதிரி வயிறு சுள்ளு சுள்ளுன்னு குத்தும் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது மாம்பழம் சாப்பிடக்கூடாது, பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, நிறைய கண்டிஷன்லாம் சொல்லுவாங்க ஊர்லெல்லாம். அதனால் இதை என்ன பண்ணணும், இதை வந்து விளக்கெண்ணெயில் நல்லா தொச்சிட்டு, இந்த விளக்கு இதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாமி விளக்கு இருக்குது பாருங்கள், நெய் விளக்கு, நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி இதை ஏற்றிக்கிங்க. இதில் வந்துட்டு கை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சோண்டு இப்படி விட்டுட்டு இதுக்கு இந்தாண்ட நல்லா நெ இதை விளக்கெண்ணெயை தேய்ச்சிட்டு, விளக்கெண்ணெய் தேய்ங்க, அப்படி இல்லைன்னா கூட நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா கூட அதை நல்லா தேய்ச்சிட்டு இதில் காமிச்சிங்கன்னா கறி கறி பிடிக்கும். அப்படியே எரிஞ்சு கறி பிடிச்சி இது வரைக்கும் வந்துடும். கை பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா ஃபுல்லாக எரிச்சிட்டோம்னாக்கா கருப்பாயிடும், கையில எல்லாம் கருப்பாகவும், ரெண்டாவது இழைக்கும் போது உடஞ்சி கிடஞ்சி போயிடும். அதனால் கை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டு இதுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே எடுத்துக்கலாம். இதையும் இப்போ இதை வந்து வசம்பு இது பேர் சுல்லானை வந்து இதில் செய்யணும். இதை ரெண்டுத்தையும் என்ன பண்ண போகிறேன்னா
இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா ஜாதிக்காய் மாசிக்காய் இதுவும் மெயினாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். துவர்ப்பு தான், அதனால் கொடுக்கலாம் நல்லா தாராளமாக. நல்லா தலைக்கு ஊற்றிட்டு நல்லா இழைச்சி ஊற்றுனோன்னா ஒரு ரெண்டு ரெண்டு இழுப்பு இழைச்சி ஊற்றுனோன்னாக்கா நல்லா தூங்குங்க பிள்ளைங்க. அந்த துவர்ப்புக்கு நல்லா கொஞ்சம் தூக்கம் வரும், நல்லா கொஞ்சம் கேராக வர்ற மாதிரி நல்லா தூக்கம் வரும். ஆனால் லிமிட்டாக கொடுங்க, ரொம்ப தேய்க்காதீங்க. லேசாக ஒரு ரெண்டு ரெண்டு இழப்பு இழைச்சிட்டு கொடுக்கலாம். இப்போ இங்கிலீஷ் மெடிசனில் இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் வெறும் கொட்டை காய்ங்க வேருங்க தான்.
தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். ஏன்னா எங்கெங்கே போட்டு கொண்டு வராங்களோ என்னமோ தெரியாது. அதனால் நல்லா கழுவிக்கலாம். சுத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா கழுவிட்டு, ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறது இல்லை, அதனால் இப்போ இந்த ஜாதிக்காயும் மாசிக்காயும் இந்த தண்ணிக்குள்ளே போட்டுறணும். இந்த நிறைய பேர்த்துக்கு தெரியாது, ஜாதிக்காய் மாசிக்காயை வாங்கிட்டு வந்து அப்படியே செய்வாங்க, இழைச்சி கொடுப்பாங்க. அப்படி இழைச்சி கொடுக்கக்கூடாது, இப்படி தான் செய்யணும். எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க, அதனால் நான் செய்கிறேன். அரிசி கூட தான் வேக போகுது. மாசிக்காய் ஜாதிக்காயும் மாசிக்காயும் போட்டாச்சு. வடிக்கிறதுக்கு முன்னாடி இதை எடுத்துடலாம். அப்படியே எடுத்துகிட்டு கரண்டியை போட்டு ஜல்லி கரண்டியை போட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு சாதத்தை வடித்து விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த பிசு பிசுப்பு இருக்கும், அதனால் தண்ணியில் போட்டு கழுவிட்டு மறுபடியும் காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் எடுத்து காய வச்சுக்கலாம். காய வச்சு எடுத்துகிட்டு போகணும். ஊருக்கு போகிறதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணி எடுக்கணுமேங்கிறதுக்காக வேண்டி தான் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பேர் சொல்லான சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், காஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய், இதை என்ன பண்ணணும், இப்போ கொஞ்சோண்டு இந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு மட்டும் இப்படி இடம் விட்டுட்டு இதில் அப்படியே விளக்கெண்ணெய் தடவிக்கலாம். விளக்கெண்ணெய் தடவிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரியே இதுலேயும் தடவி தடவிக்கலாம். இப்போ இந்த பேர் சொல்லான்னா சுட்டுக்கலாம். அப்படியே இதில் காமிச்சிங்கன்னா எரியும், அந்த எண்ணெய் இருக்கிறதுனால எரியும். அது எரிஞ்சு இந்த நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் எரிய விட்டுட்டு நல்லா அப்படியே சுற்றி சுற்றி காமிச்சு நல்லா இது வரைக்கும் முக்கால் வாசி வர்ற வரைக்கும் இதை சுட்டு எடுத்துடலாம். அப்படியே இதை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். கேஸ் அடுப்புலலாம் காட்டக்கூடாது, அந்த கேஸ் ஸ்மெல்லு வரும். அதுவும் குழந்தைங்களுக்கு அப்படிலாம் கொடுக்கவும் கூடாது. வேறு மண்ணெண்ணெய் அடுப்பாக இருந்ததுன்னா மண்ணெண்ணெய் ஸ்மெல்லு வரும். சுட்டு எடுத்தாச்சு. இது அப்படியே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது இன்னொன்று சுட்டுக்கலாம். அப்படியே சாதம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த ஜாதிக்காயும் மாசிக்காயும் எடுத்துடலாம், தண்ணியில் போட்டுடலாம். ஏன்னா அந்த கஞ்சி வந்து பிசு பிசுப்பாக இருக்கும், குழ குழன்னு அந்த கஞ்சி தண்ணி வந்து அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஜாதிக்காய் இதையும் எடுத்தாச்சு. தண்ணியில் போட்டுட்டு அந்த கஞ்சி தண்ணியெல்லாம் அதில் ஒட்டி இருக்கும், அதை மட்டும் சும்மா அப்படி கழுவிட்டு அவ்வளோதான். ஜாதிக்காய் மாசிக்காய் வேக வச்சு எடுத்தாச்சு நல்லா பக்குவமாக. இப்போ ரெண்டு ஜாதிக்காய் ரெண்டு மாசிக்காயும் ரெடியாக இருக்குது. அதே டைமில் வசம்பும் சுட்டாச்சு. உரமருந்து, இது வந்து உரமருந்துன்னு சொல்கிறது குழந்தைங்களுக்கு, பிள்ளை வளர்ப்பாம்பாங்க. குழந்தைங்க வளர்கிறதுக்கு இதுதான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பேர் சொல்லானையே அப்படி குழச்சிட்டு தண்ணி விட்டு இப்படி இழைச்சிங்கன்னா கல்லில் அப்படி ஒரு மாதிரி கறி மாதிரி வரும் கருப்பாக. இதையே வந்து உள்ளங்காலில் பொட்டு மாதிரி வைப்பாங்க. இது நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நிறையா தேய்க்காதீங்க. சும்மா ஒரு ரெண்டு இழுப்பு தான் இழுக்கணும். இப்படி அந்த கல்லில் ஒரு ரெண்டு இழுப்பு தான் அப்படி இழுக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது. ரொம்ப இது கொடுத்தாக்கா வாய் குளரும்பாங்க, அதுவும் பார்த்துக்குங்க. சொல்லுவாங்க, ஆனால் அது உண்மையா என்னன்னு தெரியாது. ரொம்ப கொடுக்கக்கூடாது, எல்லாம் லிமிட்டு தான் இதெல்லாம். இது வந்து துவர்ப்பு உங்களுக்கு, அதனால கூட கொஞ்சம் இழைச்சிங்கனாக்கா துவர்க்க தான் செய்யும், மற்றபடி ஒன்றும் பண்ணாது. இது வந்து ரெண்டு இழுப்பு தான் இழுக்கணும். அந்த கல்லில் இப்படி ரெண்டு வாட்டி அல்லது ஒரு மூணு வாட்டி தான் இழுக்கணும். பேதி ஆகுது, வயிறு உப்புசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு கர கரன்னு தேய்ச்சி தேனை கழிச்சு ஊற்றி விட்றாதீங்க. ஒரு ரெண்டு இழுப்பு இல்லைன்னா ஒரு மூணு இழுப்பு இழைச்சிட்டு தேனை விட்டு குழச்சி நாக்கில் கொடுத்துட்டு ஒரு சொட்டு தண்ணியை விட்டுட்டிங்கனாக்கா லூஸ் மோஷன் ஆகுது பாருங்கள் குழந்தைங்களுக்கு, அதுவும் சரியாயிடும். குழந்தை பெற்றவங்களுக்கு அந்த குழந்தைக்கு உரமருந்து ரெடி ஆயிடுச்சு.
ஒரு தாய்க்கு இது வந்து குழந்தைக்காக வேண்டி உரம் மருந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் என்னென்னலாம் கொடுக்கலாங்கிறதுக்காக வேண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஜாதிக்காய், மாசிக்காய், பெருங்காயம், கட்டி பெருங்காயம், பேர் சொல்லலாம். பேர் சொல்லாங்கிறது வந்து பசம்பு, அது சொல்லக்கூடாதும்பாங்க, அதனால் பேர் சொல்லலாம். பெரிய பூண்டு பல் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு சுக்கு ஒன்று வச்சுக்கோங்க, மிளகு சும்மா சாதா மிளகு தான். ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் நான் ஊருக்கு போகிறதுக்கு. அது வரைக்குமே இந்த ஜாதிக்காயும் மாசிக்காயும் நான் சோத்துக்குள்ளே போட்டு வேக வச்சு எடுத்தது, ஈரம் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா ட்ரையாக காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக உரம் மருந்து ஊற்றுங்க. இதெல்லாம் ஒன்றும் எல்லாம் சாப்பிட்ற ஐட்டம் தான். மிளகு, ஜீரகம், பூண்டு, ஜாதிக்காய், பெருங்காயம் எல்லாமே நம்ம சாப்பாட்டில் எடுக்கிற ஐட்டம் தான், எதுவும் வித்தியாசமானது கிடையாது. அதனால பயம் இல்லாமல் கொடுக்கலாம். அதே டைமில் கொஞ்சமாக கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் நாள் ஆக ஆக மூணு மாதம் ஆனால் கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு இழப்பு கூட அழைச்சிக்கலாம். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆனோன்னா இன்னும் கொஞ்சம் கூட அழைச்சிக்கலாம். பிள்ளைங்க வளர வளர கொஞ்சம் கூட கூட அழைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது ஒரு இழுப்போ அல்லது ரெண்டு இழுப்பு தான் தாய்ப்பாலில் விட்டு அப்படியே குழச்சி அப்படியே தாய்ப்பால்லையே கலந்து அப்படியே ஊற்றி விட்டுறணும். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காரம் ரொம்ப கொடுக்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு. இப்போ இது மாதிரி தனியாக ஒரு டப்பா எடுத்து வச்சுக்கிட்டு இதில் போட்டு வச்சுக்கணும் எல்லாத்தையும். இது வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இது பெருங்காயம்லாம் அவங்க தான் வச்சுருப்பாங்க, இருந்தாலும் ரெண்டு எடுத்து போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இருக்கா என்னன்னு தெரில. பூண்டு மிளகெல்லாம் வீட்டில் எடுத்துக்கட்டும், எல்லா வீட்லையுமே இருக்கிற பொருள் தான். சுக்கு தான் இருக்கோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் போட்டிருக்கேன். இது எல்லாமே அப்படியே ஓப்பன்லேயே வச்சுக்கலாம். ஒரு நேரத்துக்கு மதிய சாப்பாட்டுக்கு இதால் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டு அல்லது நெய் விட்டு சூடான சாதத்தில் போட்டுட்டு சாப்பிட்றணும். வாயுவாக இருந்தாலும் களைச்சி விட்டுரும், வயிறு உப்புசம், எதுக்களிக்கிறது, நெஞ்ச கரிக்கிறது எல்லாத்துக்குமே நல்லாயிடும் பாருங்க. இது இது சாப்பிட்டானாக்கா மறுபடியும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து போனால் திரும்ப அரைச்சிட்டு போய் கொடுக்கலான்ட்டு. ஏன்னா சாப்பிடுவாளா என்னன்னு தெரியல, சாப்பிட வைக்கணும் எப்படியாவது. சாப்பிடுவா, சொன்னால் சாப்பிட்ருவா. அதனால் கொஞ்சம் கசக்குதுன்ட்டு பிள்ளைங்க ஏதாவது வேஸ்ட் பண்ணிடுங்களோ என்னமோன்ட்டு திட்டமாக கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். அவள் சாப்பிட்ருவா, ஓகே பிடிக்குது சாப்பிட்றேன்னு சொன்னான்னா மறுபடியும் திரும்ப அரைச்சி கொண்டு போய் கொடுக்கலாம். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. இன்னும் கேட்டால் நம்மளே சாப்பிட்லாம். நானே கொஞ்சோண்டு நிறுத்தி வச்சுருக்கேன் போட்டு சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு. ஒரு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் விட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதை.